Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. Gulab jamun மிக்ஸை வச்சு எப்பயும் ஒரே மாதிரி குலாப் ஜாமுன் செஞ்சு போர் அடிக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாயில வச்சதும் கரையிற மாதிரி இது போல் ஒரு Sweet recipe ரெடி பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதும் இது கூட ஒரு பேக்கெட் அளவுக்கு குலாப் ஜாமுன் மிக்ஸ் சேர்க்குறேன். உங்ககிட்ட எந்த பிராண்டில் குலாப் ஜாமுன் மிக்ஸ் இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக 175 கிராம் இருக்குது. இந்த மிக்ஸை அப்படியே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கலர் மாறாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும், ஒழுங்காக வறுந்து வராது. நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகி வறுந்து வரணும். கரெக்டாக 3 நிமிஷம் போல் ஆகிருக்கு. கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நல்லாவே வறுந்து வந்திருக்கு. மாவு வறுந்துருச்சுன்னா ஸ்மெல்லே கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் போல் இது நல்லா ஆறி வரணும். இது இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே 150 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துடலாம். வீட்டில் நார்மலான சின்ன கிளாஸ் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் சர்க்கரைக்கு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். சர்க்கரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வரணும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும். பாருங்க, சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி இது போல் நுரைச்சி வந்ததும் கரண்டியிலேருந்து லைட்டாக கையில் எடுத்து பாருங்க. 2 விரலையும் வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணால் நடுவில் லைட்டான ஒரு லைன் மாதிரி வரணும். இந்த அளவுக்கு வந்திருந்தா கரெக்டான ஸ்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா குலாப் ஜாமுன் மிக்ஸ், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்ஸை உள்ளே சேர்த்ததுமே கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு கெட்டிப்பட்ட மாதிரி ஆகிடும். மாவை உள்ளே சேர்த்ததுமே சர்க்கரை எல்லாம் உறிஞ்சு நல்லா கெட்டியாகி வரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பேனில் அந்தளவுக்கு ஒட்டாமல் மாவு நல்லா திரண்டு வரணும். பாருங்கள், நல்லாவே திரண்டு வருது. கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். ஃபுட் கலருக்கு பதிலாக நீங்கள் மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்வீட் பண்ணி முடிக்கிற வரைக்குமே ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சட்டுன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பவுடராக இல்லைன்னா 2 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
ஏலக்காய் இந்த ஸ்வீட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கடைசியாக இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது இந்த ஸ்வீட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. நம்ம 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்தோம் இல்லையா, அதில் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இது கூட வறுத்த முந்திரி கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான். சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே இதை செட் பண்ணிடணும். செட் பண்ண போகிற மோல்டில் கொஞ்சமாக நெய் இல்லைனா பட்டர் ஷீட் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண மிக்ஸை உள்ளே செட் பண்ணிடலாம். லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு தான் இருக்கும். கரண்டியில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை செட் பண்ணி விட்டுடலாம். கரண்டியால் செட் பண்ண கஷ்டமாக இருந்தால் ஒரு பாலித்தீன் கவர் வச்சுட்டு அதுக்கு மேலே கிளாஸ் இல்லைனா கப்பு வச்சு இது போல் ஷேப் பண்ணி விட்டுருங்க. ஈவனாக நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஒரு ஷேப் கிடச்சிருக்கு. இதுக்கும் மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் உள்ள சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பாதாம் மட்டும் சேர்க்குறேன். இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு 1 ஹவருக்கு வெளியே வச்சு இதை செட் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் செட் பண்ண விட்டுருக்கேன். நல்லாவே செட் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சைடில் கத்தியை வச்சுட்டு எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். நம்ம பட்டர் ஷீட் சேர்த்ததுனால அடியில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வந்திருக்கு. இப்போ கத்தியை வச்சுட்டு பிடிச்ச ஷேப்க்கு இதை கட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அல்வா கன்சிஸ்டன்சியில் ஸ்வீட் வேறு லெவலில் வந்திருக்கு. டேஸ்ட் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சொன்ன அளவுகளோட இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.